அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சித்தர் இலக்கியம் தொடர்பாக நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் பட்டினத்தார் குறித்த தகவலை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டினத்தார் இவருடைய இயற்பெயர் வந்து சுவேதாரண்யன். சில இடங்களில் சுவேதாரண்யர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய சுவேதாரண்ய பெருமாளை நினைத்து இவருக்கு வந்து சுவேதாரண்யன் அப்படின்ற அந்த பெயரை வந்து வச்சிருக்காங்க. பெற்றோரினுடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ சிவநேச செட்டியார், நேனகலாம்பிகை ஆட்சி. இவர் பிறந்த ஊர் வந்து காவேரி பூம்பட்டினம். இவருக்கு வந்து வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ திருவெண்காடர் அப்படின்ற பெயராலையும் அழைக்கின்றார்கள். பட்டினத்தாரினுடைய சீடர் பார்த்தீங்கன்னா பத்ரகிரியார். இவர் அடக்கம் பெற்ற தலம் எது அப்படின்னு பார்க்குறப்போ திருவொற்றியூர்ல அடக்கம் பெற்றிருக்கிறாரு. பட்டினத்து, அதாவது காவேரி பூம்பட்டினத்துல வணிகராக இவர் இருந்ததுனால பட்டினத்தார் அப்படின்ற பெயரை வந்து பெற்றிருக்கிறாரு. கடல் வழி வாணிகத்துல பெரும் பொருள் ஈற்றியவர், நிலையாமையினை உணர்ந்த யோகி அப்படின்னு பட்டினத்தாரை நம்ம குறிப்பிடலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகலை அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு இல்லற வாழ்க்கையை நடத்தியிருக்கிறாரு. குழந்தை பேறு இல்லாத வருத்தத்துல திருவிடை மருதூர் சென்று அங்க இறைவனை வேண்டியிருக்கிறாரு. அப்ப சிவ சர்மர் அப்படின்ற ஒரு சிவபக்தர் கோயிலினுடைய குளத்தங்கரையில கண்டெடுத்ததாக கூறி ஒரு ஆண் மகவை பட்டினத்தாருக்கு கொடுக்கிறாரு. அவனுக்கு மருதபிரான் அப்படின்ற பெயரிட்டு வளர்த்தும் வர்றாரு பட்டினத்தார். அவன் வளர்ந்து பெரியவனானதும் அவனை கடல் கடந்து சென்று வணிகம் செய்து வருமாறு அனுப்புகிறாரு. அவனோ திரும்பி வரும்போது எருவிராட்டியும் தவிடுமாக கொண்டு வந்தது கண்டு அவனை சினந்து கண்டிக்கிறாரு. அவன் தன்னுடைய தாயார்கிட்ட ஒரு ஓலை துணுக்க கொடுத்துட்டு காது இல்லாத ஊசி ஒன்றும் அடங்கிய ஒரு பேழை ஒன்றையும் தந்துவிட்டு எங்கேயோ போயிடுறான். அந்த ஓலை துணுக்கில் இருந்த காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வலிக்கே என்கின்ற வாசகம் தான் பின்னாடி பட்டினத்தாரை வந்து ஞானம், அதாவது துறவரம் மேற்கொள்வதற்கான ஒரு வாக்கியமாக அது பார்க்கப்படுது. அப்படியே தன்னுடைய சகல சொத்துக்களையும் செல்வத்துகளையும் துறந்து கட்டிய கோணத்துடன் துறவரம் பூண்டு வெளியேறாரு பட்டினத்தார். அவர் துறவியா திரிவதனால தன்னுடைய குடும்ப கௌரவம் கெடுவதா நினைச்சு அவருக்கு வந்து விஷம் தோய்த்த அப்பம் கொடுக்க முயற்சி செய்கிறாங்க அவங்களுடைய தமக்கையார். அந்த அப்பத்தினை வந்து அவள் வீட்டு கூரை மீதே சொருகிவிட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு கூறி பட்டினத்தார் கிளம்பி போயிடுறாரு. அந்த கூரையும் தீப்பற்றி எரிந்த அந்த அதிசயம் கண்டு அவரும் மற்ற உறவினர்களும் அவருடைய அந்த அருமையை அறிந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் அப்படின்ற நிலைக்கு அவரை கொண்டு போகிறாங்க. அதனால் பட்டினத்தடிகள் அப்படின்ற பெயரும் அவருக்கு வந்து மாறுது. பட்டினத்தடிகள் துறவியாக ஊர் ஊராக தெரிந்து கொண்டிருந்த காலத்தில் அவருடைய அன்னையார் வந்து மரணம் அடைகிறாங்க. அவருடைய அன்னையாரினுடைய ஈமச்சடங்கை எங்கிருந்தாலும் நான் வந்து செய்வேன் அப்படின்னு அவர் வாக்கு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சரியான நேரத்தில் சுடுகாட்டையும் வந்து அடைகிறாரு. அவருடைய தாயினுடைய சிதைக்காக உறவினர்கள் அடுக்கியிருந்த அந்த காய்ந்த விறகுகளை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளையும் இலைகளையும் கொண்டு சிதை அடுக்கி 10 பாடல்களை பாடி சிதையை பற்ற வைக்கிறாரு. அந்த பாடல் வந்து ரொம்பவும் புகழ் பெற்றது. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று அப்படின்னு அந்த பாடலடி வந்து தொடங்கும். கடைசி அடியா எல்லாம் சிவமயமே யாம் அப்படின்னு அதை முடிப்பார். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கோயில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணி கோவை, திரு ஏகம்புடையார் திருவந்தாதி, திருவிடை மருதூர் மும்மணி கோவை, திருவொற்றியூர் ஒருபா ஒரு பகுது, கிட்டத்தட்ட ஒரு 5 நூல்களை இயற்றிருக்கிறாரு. முக்கியமான பாடலடி அப்படின்னு பார்க்குறப்போ பொல்லாதான் நெறி நில்லாதவன் ஐம்புலன்கள் தம்மை வெல்லாதவன், ஒன்றென்று இரு தெய்வம் உண்டென்று இரு, ஒன்று என்று இரு தெய்வம் உண்டு என்று உண்டென்றிரு, நாற்ற பிண்டம் நான்முழத்து ஒன்பது, பீற்றல் துண்டம் பேய்ச்சுரை தோட்டம், இதெல்லாமே பட்டினத்தார் பாடல்களில் ரொம்ப முக்கியமானது. இந்த தகவலோட பட்டினத்தார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கட்டாயம் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக பயன்பட்டிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.